வணக்கங்க. போன வாரத்துலங்க நைட்டில் ஒரு நாள் டிவியில் செய்தி பார்த்துருந்தேன். ஏதாச்சும் ஜீ திரையில் படம் பார்த்தேங்க. யோகி பாபு வந்தார். சரி காமெடியாருன்னு சொல்லி பார்த்தேங்க. காமெடி கிடையாது, சீரியஸ் படங்க. ஆனால் அருமையாக இருந்துச்சு. முழுசாக பார்த்துட்டு தான் படுத்தேங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமான படம். அதை பற்றி அந்த பதிவு என்னென்னா, பெண் குழந்தைகளை பாலியல் தொந்தரவு பண்ணுற இந்த காலகட்டத்தில் அவசியமான படம் இது. மிக முக்கியமான படம் கூட. யோகி பாபுவோட குழந்தைய கெட்டவங்கெல்லாம் சேர்ந்து பாலியல் துன்புறுத்தல் ஈடுபடுவாங்க. ஆனால் அது நடக்காது. அந்த அதிர்ச்சியிலேருந்து குழந்தை மீண்டு வெளியே வராது. அதை பற்றி அந்த படம் முழுசாக பேசிச்சு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எந்த ஒரு இடத்துலையும் ஆபாசமோ எந்த ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி சீன்லாம் எதுவுமே கிடையாது. பெண் பிள்ளைங்களை வச்சுருக்கிற எல்லாருமே அவசியமாக பார்க்க வேண்டிய படம். ஏன்னா இது டிவியில் மட்டும்தான் வந்துச்சு, ஓடிடியில் வந்துச்சு. ஆனால் தியேட்டரில் வரவே இல்லை, ரிலீஸ் ஆகலை. நல்ல படத்தை எப்பவுமே நம்ம தமிழ் மக்கள் பார்க்க மாட்டாங்க. அந்த வரிசையில் இந்த படமும் சேர்ந்துருச்சு. சான் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இதை எழுதி டைரக்ட் பண்ணிக்கிறாரு. படம் அருமையாக இருந்துச்சு. சிறந்த விழிப்புணர்வு படம். நம்ம தமிழக அரசு இந்த படத்துக்கு விருது கொடுக்கலாம், அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருந்துச்சு. வாய்ப்பு கிடைக்கிறப்ப பெண் பிள்ளைங்க வச்சுக்கிறவங்க கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். ஆனால் அந்த படத்தை பேரே சொல்லி உங்களுக்கு, சாமி பேருங்க, பொம்மை நாயகி. கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். நன்றிங்க. அடுத்து சந்திக்கலாங்க.